Promptly News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு அரசியல் களத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பத்திரிகையாளர் கார்த்திக் சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு ponmudy அவர் வந்து எங்க போனாலுமே பெண்களை பத்தி இப்போ கூட ரீசெண்டாக வந்து நாமமா பட்டையா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துட்டீங்களா, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோன்னே ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு பிரைட் ஆயிட்டீங்களான்ற மாதிரி பேசினாரு. இன்னொரு சர்ச்சை என்ன பண்ண, ஓசி பஸ்ஸில் போறீங்க அப்படிங்கிற இப்படி தொடர்ந்து பெண்களை மட்டும் இப்படி மட்டம் தட்டி பேசுறாரு. ஏன் இவருக்கு இவ்வளோ கோவம் பெண்கள் மேலே? உங்களுடைய கருத்துக்கள்.
அவருக்கு அவ்வளோ கோபம்லாம் கிடையாது, அவங்களுடைய தகுதி அவ்வளோதான்.
ம்
திமுகவில் இருக்கக்கூடிய இவர் மட்டும், நீங்கள் ponmudy மட்டும் தான் இப்போ வெளில தெரியுது.
ம் ம்
ponmudy இல்லாமல் பல பேர் இந்த மாதிரி தான் இருக்காங்க, பேசுகிறாங்க. பெண்களுக்கு எதிராக பேசுகிறது, ஒரு மதத்துக்கு எதிராக பேசுகிறது, இதெல்லாம் அவங்க தன்னை பெருமைக்குரிய விஷயமா அவங்களே நினச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
ponmudy விஷயம் இப்போ இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்
இதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஓசி பஸ்ன்னு சொல்கிறது, தன்னிலை மறந்து பேசுறதுன்னு இருக்குல்ல இதெல்லாம்.
ம் ம் ம்
இன்னொன்று, இவங்க எல்லாருக்குமே ஒரு பண்ணையார் மன மனப்பான்மை இருக்குது இவங்க எல்லாருக்குமே.
ம் ம்
இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் கே கே எஸ் ஆர் ஒரு பிரச்சனை நடந்தது. ஒருத்தர் நிற்க வச்சு தான் தான் உட்காந்துட்டு இன்னொரு கேஸ்டுக்காரன்னா அவன் நிற்க வச்சு தான் பேசுறது, உட்கார இடம் கொடுக்குறது கிடையாது.
ம் ம்
இவங்க எல்லாருக்குமே ஒரு பண்ணையார் மனப்பான்மை முதல்ல, அது ஒன்று.
ம்
இன்னொன்று, நம்ம என்ன பேசுகிறோங்கிறதே புரியாமல் பேசுகிறது.
புரியாம பேசுறது. அதுவும் ஒரு பப்ளிக் மீட்டிங்ல.
பப்ளிக் மீட்டிங்கில் நீ வெளியில் வந்து திருப்பி வருத்தம் தெரிவிக்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், டங்கு ஸ்லிப்பாக, டங்கு எப்படி ஸ்லிப் ஆகும்? நீ நல்லா யோசித்து தெளிவாக பேசுகிறீங்க ஒரு விஷயத்தையும். அந்த மீட்டிங்கில் லேடிஸ் உட்காந்துருக்காங்க, தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்து இருந்தாலும் சரி, அவங்க பெரியாரோட பேத்தியாக இருந்தாலும் சரி, அவங்களும் லேடிஸ் தானே உட்காந்துருக்காங்க உட்காந்துருக்காங்கல்ல.
ம் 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 லேடிஸ் தான். ஆ ஆ ம்
பேசுறது கொஞ்சம் தராதரம் வேணாமா? என்னன்னு பேசுறது இது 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 இவருக்கெல்லாம் புதுசு கிடையாது. இந்த மாதிரி பல இடங்களில் அவங்களுடைய அந்த மனப்பான்மையை அதை சொன்னேன்ல, ஒரு பண்ணையார் மனப்பான்மை, தாம் வந்து பெரிய இவங்க அப்படின்னு நினப்பு, அந்த பேச்சு.
ம் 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 ம்
இன்னொன்று, தொடர்ந்து இந்து மத தாக்குதல்கள்.
ம் ஆமாம்.
திமுகவோட கரெக்டாக election வரப்போகுதுன்றதுனால பயந்துட்டு உடனே வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க, கனிமொழி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலி ஆமாம், கனிமொழி அவங்களும் ஃபஸ்ட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிரு, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க மொதல் ஆளா. ம்
நான் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு கேட்குறேன் முதல்ல. இது என்ன ஆக்ஷனு? துணை பொதுச் செயலாளர் வந்து கட்சியை விட்டு, கட்சியிலேருந்து துணை பொதுச் செயலாளராக வந்து விலகிட்ட விலகிட்டாங்க.
அதுலேருந்து நீக்கியிருக்காங்க. ஆமாம், விலகியிருக்காங்க. ஆ
நீ உன் கட்சிக்குள்ளே விலகினா இங்கே இத்தனை மினிஸ்டராக இருக்கிற. இப்போது நீங்கள் பேசுனது நீங்கள் பேசுனது பெண்களை பற்றி பேசினது அனைத்து பெண்களையும் பாதிக்கும், அனைத்து பெண்களையும் சார்ந்தது அந்த பேச்சு இல்லையா?
வனத்துறை அமைச்சராக இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கார். ம்
மக்களுக்கான பேச்சு தானே அது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த மக்களுடைய மினிஸ்டர் அவர் எப்படி இப்போ நீடிக்க முடியும்? நீங்கள் முதல்ல மினிஸ்டரில் தூக்கணும்.
ம்
நீ மினிஸ்டரில் இப்போ நீங்கள் கட்சியில் பதவியை தூக்குறதுக்கு என்ன பெரிய விஷயம் அது? உங்கள் கட்சிக்குள்ளே நீங்கள் தூக்கிட்டீங்க, எங்களுக்கு அதில் என்ன, எங்களுக்கு என்ன யூஸ்?
அப்போ இது வந்து ஒரு ம்
அவருக்கு தண்டனை கட்சி பதவி இல்லைங்கிறது எங்களுக்கு என்ன யூஸ்? நமக்கெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன யூஸ்? அந்த பேச்சை கேட்டு மன வருத்தம் அடைந்த என்ன யூஸ்?
ஒரு யூஸ் மனப்ப ஆ ம்
நீ எனக்கு மினிஸ்டர், உனக்கு கட்சிக்குள்ள துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு அவர் தகுதி இல்லை நீக்கிறவன்னா, எங்களுக்கு ஒரு மினிஸ்டராக இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இல்லை. ம் ம்.
நீங்கள் மினிஸ்டர் உள்ள தூக்கணும். ஒரு எம்எல்ஏ எப்படி எங்கள் அந்த கட்சியில் அந்த தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏக்கு எம்எல்ஏவாக இருக்கார், மினிஸ்டராக இருக்கார். மக்களுக்கு மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கான். நீ துணை பொதுச்செயலாளர் பதவி இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
ம், ம், ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீ வந்து மினிஸ்டராக இருக்கிற உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன். அதில் நிற்கணும்.
அப்ப இது வந்து துணை பொதுச் செயலாளர் நீக்கிறது வந்து ஒரு கண் துடைப்புன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், பிரச்சனை ஹெவி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம். தெரிஞ்சு போச்சு. ம்.
நாலு நாளைக்கு அப்புறம் தான் சோஷியல் மீடியாவில் வந்துச்சு அது. நாலு நாள் ஆச்சு அது வந்து அந்த இஷ்யூ நடந்தது.
ம், ம், ம்.
நாலு நாள் கழிச்சு தான் சோஷியல் மீடியா வைரல் ஆகுது அந்த மேட்டர், அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம்.
ம். மேட்ரு. ஆனா அவரு உடனே வந்து பொது மன்னிப்புலாம் கேட்டுட்டேன். இதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கக்கூடிய மாரி இல்ல இல்லையா?
என்ன பொது மன்னிப்பு? பொது மன்னிப்பு தெரியாம தெரியாம எப்படி தெரியாமல் பேசுவீங்க?
அ நான் தெரியாம பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அ ம்.
நீ ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி பேசுறீங்க. இந்த விஷயம் இந்த விஷயத்தை வந்து அவர் படிச்சு தானே வந்திருப்பார் இதுலையோ.
ம்.
இந்த இவர் சொன்னார்ல ஒரு விஷயத்தை ஏதாவது இடத்துல கேட்டோ இல்லை அதை படித்தோ ஞாபகம் வச்சு கரெக்டாக ஆர்டர் படி பேசணும்.
படிச்சோதான்.
திரு ponmudy அவர்கள் பேசுவார்னு சொன்ன உடனே இதை அழகாக நம்ம பேசணும்னு ஞாபகம் வச்சான்னு வந்திருப்பார். அப்புறம் என்ன மன்னிப்பு?
ம்.
அப்புறம் என்ன தெரியாமல் பண்ணிட்டோம்?
ம். ஒருவேள அவர் இப்படி நினைச்சிருக்கலாம். நம்ம என்ன வேணாலும் பேசலாம்.
இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, போகும்போது மைக்கு நிட்டுறாங்க மைக்கு நிட்டுறாங்க காரில் போகிறீங்க மைக்கு நிட்டுறாங்க.
ம். ம்.
இல்லைப்பா நான் என்ன விஷயம் தெரியுமா, ஒரு தவறாக பேசு, அப்போ தவறாக பேசலாம், அப்போ அதுவே பேசக்கூடாது.
ஓ! தெரியாம ப பதட்டத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அப்படி அப்படி அதுவே பேசக்கூடாது.
பேசக்கூடாது. நிதானம் வேணும்.
நீ உங்களை கூப்பிட்டு கீழே இருந்து உட்காந்து மேலே ஏறி வந்து வணக்கம் சொல்லி நீ அழ ஒரு ஒரு கதையாக சொல்கிற அப்படின்னா அந்த கதை உங்களுக்கு மனப்பாடமாக இருந்திருக்கணும்.
ம். ம்.
அப்போ யார் யாரோ பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை நீங்கள் பல தடவை படிச்சிருக்கணும்.
ம். ம்.
அவர் அவர் சம்ம ஒரு அவ்வளோ ஃப்ளோவாக சொல்கிறாரு, அது எப்படி அவர் தவறாகும்?
இல்ல அந்த வீடியோ வந்து மக்கள் கூட பார்த்திருப்பாங்க. மேபி நீங்க எல்லாருமே கூட பார்த்திருப்பீங்க.
ம் ம்
அந்த வீடியோவ பார்த்தீங்கன்னா, அவர் எந்தவித பதட்டமே இல்லாம ரொம்ப கேஷுவலா அந்த விஷயத்த சொல்லுவாரு.
அது சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு.
சிரிச்சுக்கிட்டு வேற அது ஒரு மாதிரி நெக்கலா, கிண்டலா, அதாவது பெண்கள்னாலே அவ்ளோ கேவலமா நினைச்சிட்டு இருக்காரு அவரு.
ஏன்னா அந்த இடம் வந்து அந்த இடம் வந்து பெரியாருக்கு சம்மந்தப்பட்ட இடம்.
ம்.
இவங்க குரூப்பே இப்படி தான்றேன் நான். இந்த குரூப்பே பெண்களை அசிங்கப்படுத்துறது எல்லாமே, பெண் விடுதலை பண்ண கிழிச்சேன் அதெல்லாம் எனக்கு கிளி நீ உன் பேச்சே நாறு நாரடிக்கிற மாதிரில இருக்கு.
ம். ம்.
இவர் மட்டும் கிடையாது, ஆ ராசா, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஒரு ஆள் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு, திமுகவில் தலைமை கழக பேச்சாளர்.
ம். ம். திமுக. ம், ம், ம்.
அந்த ஆள் பேசுறதுலாம் நீங்கள் ரெண்டு நிமிஷம் பார்க்க முடியாது வீடியோவில், ஒரு லே ஒரு லேடிஸ் பார்க்க முடியாது.
ம்.
அவ்வளோ அசிங்கமாக கொச்ச கொச்சையாக பேசுவார் அந்த இன்னும் தலைமை கழக பேச்சாளர் வச்சுருக்காங்க இன்னும்.
இன்னமும் இருக்காங்க. ம்.
ஒரு காலத்தை தீப்பொறி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார் திமுகவில்.
தீப்பொறி ஆறுமுகம்.
தீப்பொறி ஆறுமுகம் தெரியுமா? அவர் அந்த ஆள் ஸ்டேஜில் ஏறினா அசிங்க அசிங்கமாக தான் பேசுவார்.
ம், ம். ம்.
அவர் திமுகவில் இருந்தார், அப்புறம் அதிமுக வந்தார். ஆனால் ரொம்ப திமுக இருந்தப்போ தான் பயங்கர ஃபேமஸ் அவர் மதுரையில்.
ம்.
அவர் தீப்பொறி ஆறுமுகம் அவர் வாயில் கூட வெட்டினாங்க, ஏதோ தப்பாக பேசினா அதிமுக தப்பாக பேசினாங்கன்ட்டு.
ம். ம். ம்.
அதிமுக ஆள் இருந்துச்சு, வண்ணை செல்லான்லாம் ஆள் இருந்தாங்க. அவனும் கேவல கேவலமாக பேசுறதுக்குன்னு இவங்க தலைமை கழக பேச்சாளராக வச்சுருக்கீங்க.
ம்.
இதே மாதிரி தொடர்ந்து திமுக இந்து மதத்துக்கு எதிராகவும் பெண்களுக்கு தான் செயல்படுதுன்னு உறுதியாக சொல்கிறேன்.
ம்.
ராசா வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாரு, நீங்கள்லாம் வந்து பொட்டு வச்சுக்கிட்டு கயிறெலாம் கட்டிக்கிறாதீங்க, கயிறெலாம் கட்டணும்னு வச்சுக்கோங்க, அப்புறம் திமுக காரனா சங்கியான்னு தெரியாமல் போயிடும்.
ம், ம், ம்.
நீ பொட் நீ குங்குமம் குங்குமமும் இதுவும் கட்டினீங்கன்னா திமுக காரனா சங்கியான்னு தெரியாம வித்தியாசம் தெரியாமல் போயிடும்.
பொட்டும் கையில கயிறு. ம். வித்தியாசம் தெரியாம போயிடும். ம்.
குல்லா போட்டுருக்கான்ல, அப்போ முஸ்லீம் லீக்கா திமுகன்னு வித்தியாசம் தெரியுமா?
ம்.
குல்லா போட்டு தாடி வச்ச ஒரு இஸ்லாமியர் திமுகவில் இருக்கார்.
இஸ்லாமியர். ம். ம்.
நீ சொல்லேன், ஏன்ப்பா குல்லாலாம் போடாப்பா, அப்புறம் திமுக முஸ்லீம் லீக்கான்னு தெரியாமல் போயிரும்பா, திமுக தனி கட்சிப்பா முஸ்லீம் லீக் தனி கட்சிப்பான்னு சொல்லு.
வித்தியாசம் தெரியாம. ம்.
இவங்களுக்கு தேவை வந்து இந்து மதத்தை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பெருமை இந்து மதத்தை திட்டுறது. மக்களும் முட்டாள்தனமாக அவங்களுக்கு ஓட்டு போடுறோம்ல, அதான் அதான் தப்பு. இவன் இவ்வளோ திட்டியும் ஓட்டு போடுறாங்கல்ல, அதான் அவங்களுக்கு புரியலை. அது
இல்ல, இப்போ நீங்க இந்த இடத்துல ம- திட்டுறாங்கன்னு சொ- திமுக ஆம், கட்சியில இருக்கிறவங்க வந்துட்டு இந்து மதத்தை வந்து இழிவா பேசுறாங்க, திட்டுறாங்கன்னு.
ஏற்கனவே
ஆனா முதலமைச்சருடைய அவங்க துணைவியார் திருமதி துர்கா அம்மையார் கூட டெய்லியும் கோயிலுக்கு போயிட்டு தானே இருக்காங்க.
அப்போ நீங்கள் திட்டு அவங்கள திட்டுறீங்களா அப்படி சொல்லுங்கள்.
அவங்க வீட்லயும் சாமி கும்பிட தான் செய்றாங்க, குடும்பமா போக தான் செய்றாங்க.
அவங்களுக்கு அவங்க அவர் ஸ்டாலின் முதல்வராகிறதுக்கு எத்தனை மக்கள் ஓட்டு போட்டாங்களோ கூட எத்தனை கோவிலுக்கு உங்க போனாங்களோ தானே பெரிய விஷயமா இருந்துச்சு.
ம், ம்.
அப்போ நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுக்கும் பொருந்துமா? நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும். திருமாவளவன் இப்படி தான் பேசினார்.
ம்.
கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் ஆபாசமாக இருக்குது, அவங்கள பார்த்தாலே ஒரு ஆபாசமாக இருக்குது, அது வந்து அரை ஆடை இல்லாத அப்படின்லாம் பேசினார், அசிங்கமானலாம் பேசினார்.
ம், ம். அசிங்கமா. ம், ம்.
இதை போய் எல்லா மதத்துக்கும் பேசுவீங்களான்னு கேட்குறேன். நீங்கள் தான் நோன்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு உள்ளா போட்டு போகிறீங்கல்ல, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறீங்களா? தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறீங்களா? சொல்லல.
ம்.
யாராவது தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறாங்களா? யாராவது சொல்ல மாட்டாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்கிறீங்களா?
சொல்ல இல்ல, சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ரம்ஜானுக்கு மட்டும் எப்படி வாழ்த்து சொல்கிறீங்க? அது தமிழர் திருநாள். தமிழர் திருநாளா ரம்ஜான்? தமிழர் திருநாளா? இல்லை உங்களுக்கு கேட்குறேன், ரம்ஜான் தமிழர் திருநாளான்னு கேட்குறேன். இல்லை இல்லை.
இல்ல.
ம் ரம்ஜான்றது ஒரு ஒரு பண்டிகை, அதுவும் இஸ்லாமியர்கள் பண்டிகை.
ம். இஸ்லாமியர்களான முக்கியமான பண்டிகை அது. ம்.
நான் என்ன சொல்கிறேன், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுங்கள், கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்லுங்கள்,
ம். ம்.
இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுங்கள்.
ஏன் பொங்கலுக்கெல்லாம் சொல்லுவாங்களே சார், தமிழர் திருநாள்னு சொல்லுவாங்க.
பொங்கலுக்கு மட்டும் தான் தமிழர் திருநாள், பொங்கலுக்கு மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏன் சித்திரை பதினாலே இவங்க தான் ஒத்துக்கலையே, சித்திரை புத்தாண்டுன்றதை ஒத்துக்கலையே, அவங்க தான் தை மாதம் புத்தாண்டு இவங்களா ஒன்று உருவாக்கிறாங்களே தை மாதம்னு.
ஏப்ரல் பதினாலு. ம்.
யார் கொண்டாடுறா? தை மாதத்தில் யாரா போ நம் நமக்கு தெரிஞ்சு யாரா கொண்டாடுறோமா? தமிழ் தமிழ் புத்தாண்டுன்னு எப்போ நினைக்கிறோம்? எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சது? ஏப்ரல் பதினாலு தானே.
ஏப்ரல் பதினாலு தான். ம்.
இவங்களா மாற்றிக்கிட்டாங்க ஒரு கேலண்டர் மாற்றி, இவங்களா அசால்ட்டாக புதுசாக ஒன்று உண்டாக்குறது. தை மாதம் தான் வந்து தமிழ் புத்தாண்டு, சித்திரை கிடையாது.
தமிழ் புத்தாண்டு அப்படின்னு. ம்.
நீ யார் டிசைட் பண்ணேன்னு கேட்குறேன். மக்களோட நம்பிக்கைகளை டிசைட் பண்ணதுக்கு நீங்கள் யார்? இப்படி தொடர்ந்து இந்து மதத்துக்கு எதிராக செயல்படுறது திமுக ஒரு வழக்கமே வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாம் பேசுவாங்க. கரெக்டாக election உக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் நாங்களும் இந்து தான், தொண்ணூறு சதவீதம் வந்து திமுக இந்துக்கள் தான் இருக்காங்க, இந்து மத நம்பிக்கைகளை நாங்கள் கொச்சையாக பேச மாட்டோம் அப்படின்ட்டு கடைசியில் வருவாங்க election அப்போ.
ம். ம். இந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொ பேச மாட்டோம். ஆமா. ம்.
அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்சை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த வீடியோவில் யாரை இப்போ பார்க்குறவங்க ஒரு தடவை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு போட்டால் தெரியும், அவ்வளவு கேவலமாக பேசுவாங்க.
ம்.
அந்த ஆள் வாயை திறந்து அசிங்கமாக.
ம்.
ஏன் கனிமொழி இப்போ உங்களை கனிமொழிக்கு தெரியாதா?
கனிமொழியும். ஆ.
ponmudiக்கு தெரிஞ்ச மாதிரி ponmudiயை ஆக்ஷன் எடுக்கும்போது கனி சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு என்ன பண்ணாங்க?
ம். ம். ம்.
ஏன் ராசாவை என்ன பண்ணாங்க? ஏப்பா நீங்கள் நீங்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் ஒரு மதத்துக்கு ஏற்றாப்புல பேசாதன்னு சொல்லணும்ல, அதையும் சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
ponmudi அன்னைக்கு பேசுனதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த இந்த வீடியோ அதான் சொன்னேன் இல்லை, ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிற தந்தை பெரியார் திராவிட கழகத்தில் இருக்கிற பெண்களும் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பேசுவீங்களா அந்த மாதிரி?
ம். ம். பெரியாருடைய ஆ. இந்த மாரி பேசுறீங்க. ம்.
என்ன ஒரு சைவமா வைணவமான்னு உங்களுக்கு என்னன்னு கேட்குறேன்.
வைணவமா? ம். ம்.
நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லை இல்லை விட்டுருங்க, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் எதுக்கு நடுவில் வந்து?
இல்ல அந்த இடத்துல வந்து ஒரு சமயத்த வந்துட்டு அவங்க அப்படி இழிவா பேசியிருக்க கூடாது. சைவமா, வைணவான்னு அதுக்கு இவரு ஆப்போசிட்டா இந்த மாரி ஒரு எக்ஸாம்பிள் குடுத்துருக்க வந்து ஒட்டுமொத்த மக்களே வந்து ரொம்ப மனசுக்குள்ள இது.
அதான் இந்த திராவிட கழகத்தில் போய் உட்காந்த உடனே இவங்க மீட்டிங்கில் போய் உட்காந்த உடனே இவங்க தன்னைய பெரியாராக நினச்சிக்கிறது. பெரியாரே இங்கே பாதி பேர் ஏற்றானா ஏற்றுக்கலேன்னு தெரியலையே. திருச்செந்தூர் போங்க, பழனி போங்க, வடபழனி போங்க, திருத்தணி போங்க, தமிழ்நாட்டில் அத்தனை கோவிலும் கூட்டம், அவ்வளவு கூட்டம்.
ம். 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 ம்.
கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ பேர் விரதம் வந்து மாலை போடுறாங்க.
ம். இந்த இப்ப பங்குனி உற்சவம் கூட நடந்துட்டு இருந்ததே.
ம் பங்குனத்துலாம் எவ்வளவு ஃபேமஸாக இருந்தது.
முருகருக்கான இது. ஆமா.
அப்போ நீங்கள் பெரியார் இங்கே வளர்ந்துருந்தார், இது பெரியார் மண், பகுத்தறிவு மண், அதெல்லாம் வந்துடக்கூடாதுல்ல.
ம். ம்.
எல்லாருமே கருப்பு சட்டையை போட்டு மொத்தத்துக்கு கருப்பு சட்டை போடுறான், எல்லாரும் மாலை போட்டு போடுறாங்க கருப்பு சட்டை.
ஆமா.
இவங்க நினைக்கிறது என்னன்னா, இந்த இந்து மத நம்பிக்கைகளை வந்து தவறாக பேசினா சிறுபான்மையினர் ஓட்டு வரும் அப்படின்ட்டு.
ம். ஓட்டு வரும். அந்த மாரி ஒரு கருத்து.
அது அந்த கான்செப்டே தப்பு.
ம். ம்.
அவங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் எந்த இஸ்லாமியருமே அடுத்த மதத்தை பற்றி தவறாக பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க.
ம். ஆமா.
இவங்க தான் ஜாஸ்தியாக பேசுறது. யார் இந்த நடுவில் இருக்கான் பாருங்க, இந்த இவங்க திமுக திக இவங்களுக்கெல்லாம் ஒரு பழக்கம், நம்ம அசிங்கமாக பேசினோம்னா பேசினோம்னா நம்மளை வந்து உடனே சிறுபான்மையில் ஓட்டு நமக்கு வந்துடும்.
நடுவுல இருக்கவங்க. குட்டைய பேசுவாங்க. ஒரு தவறான நோக்கத்தோட இருக்காங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி இந்து மத தாக்குதல்கள் இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
இது மாரி தான் பேசிட்டு இருக்காங்க. ம். ம்.
திமுகவில் க கலைஞர் காலத்திலே ஒன்று இருந்துச்சு. யார் தெரியுமா?
ம்.
ஒரு நேம் சரியாக மறந்து, ஆதிசங்கர் நினைக்கிறேன்.
ம்.
குங்குமம் வச்சுட்டு வந்தார், பெரிய குங்குமம் வச்சுட்டு.
ம். ம்.
கலைஞர் சொன்னார், அதை பார்த்தாலே ரத்தத்தை பார்க்குற மாதிரி இருக்கியா அழியா அப்படின்னாரு.
ஓ!
அழிச்சாங்க. அது பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆ.
அது குங்குமத்தை பார்த்தா உங்களுக்கு ரத்தத்தை பார்க்குற மாதிரி இருக்குன்னா, துர்கா அம்மா டெய்லி கோயிலுக்கு போகிறாங்களே, தினம் காலையில் கோயிலுக்கு தானே போகிறாங்க.
அப்போ கலைஞர் ஆட்சியில.
இது அவங்களுடைய தனிப்பட்ட இது விருப்பம்.
விருப்பம்.
அப்போ உங்கள் வீட்டில் இருக்கவங்க தனிப்பட்ட விருப்பத்தில் இருக்கலாம்.
அதாவது உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி அதானே. இந்த மாதிரி தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்தா மக்கள் ஒரு விழிப்புணர்வு. அதனால தான் சொல்கிறேன், இங்கே பிஜேபி இப்போ வளர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுனால தான்.
ம்.
ம், ம்.
நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட மாநில தலைமையை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. யாருக்காவது தெரியுமா? ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் திடீர்னு காலைல பேப்பரில் வரும், கிருபாநிதி வந்து மாநில தலைவராக இரு பிஜேபியோட மாநில அறிவிக்கப்பட்டார்.
அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகல. ஆமா. அறிவிக்கப்பட்டு முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கே என் லக்ஷ்மணன் என்பவர் என்பவர் மாநில தலைவராக அறி அறிவிக்கப்பட்டார்.
என்பவர். ம்.
முதல்ல யார் இருந்தால் எதுக்கு மாற்றினாங்க யாருக்குமே தெரியாது.
மாத்துனாங்க. தெரியாது.
நயினார் அண்ணாமலையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரன் காலையிலேருந்து லைவ் போடுறோம் அத்தனை சேனல்லையும், அத்தனை சேனல் பிஜேபிக்கு.
சேனல்லையும். ஆமா. ஆமா.
அப்போ பிஜேபி வளர்ந்துச்சுன்னு அர்த்தம்.
இப்போ நயினார் நாகேந்திரன் கூட வந்துட்டு திரு ponmudi மேல வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளுநரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. நைட் நே நைட்டு மீட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ ம்.
நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் கட்சியில் ஒன்று அவரை வந்து துணை பொதுச் செயலாளரை விட்டு விலக்கிறது மட்டுமே தண்டனை கிடையாது.
கிடையாது. ம்.
நீங்கள் பேசுனது மக்களுக்கு எதிராக, மக பெண் பெண்களுக்கு எதிராக, அப்போ ஒட்டுமொத்த பெண் சமுதாயத்திற்கு எதிராக பேசும்போது நீங்கள் அவங்களுக்கு அமைச்சராக இருக்கும் தகுதியை இழந்து விட்டீர்கள்.
முக்கியமா பெண்களுக்கு தான். ஆமா.
அதுதான் உண்மை.
ம், ம், ம்.
நீங்கள் உடனே நான் அவரை மினிஸ்டர் போஸ்ட் நீக்கணும்ல,
போஸ்டிங்லேருந்து நீக்கி இருக்கணும் அவரை, வனத்துறை அமைச்சர்.
ஏ அப்ப ஏன் வச்சிருக்கீங்க?
ம்.
ஏன்னா பல பேர் இந்த மாதிரி பேசுகிறாங்கல்ல இந்த கட்சியில் தான் பல பேர். அந்த எத்தனை பேச்சுக்கள், எத்தனை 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 பேச்சுக்கள்.
ம், ம்.
கனிமொழி அவங்களுக்கு தெரியாதா இவங்க பேசுறது எல்லாமே? அது அவங்களுக்கு சேர்த்தானே பாதிக்கும்.
அவங்களும் அது அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கு தான் பாதிக்க தான் செய்யும்.
அவங்களும் ஒரு பெண் தானே.
ம்.
மேடை ஏறினா என்னென்ன அநாகரிகமான பேச்சுகளெல்லாம் பேசலாமா? அதான் சொன்ன, இவங்க இவங்களுக்கு எல்லாமே என்ன பேசுகிறோம் அப்படின்னு தெரியாமல் பேசுகிறோம், வெளியில மன்னிப்பு கேட்குறாங்கல்ல, உனக்கு எப்படி தெரியாமல் பேசுவேன் தான் நான் கேட்குறேன்.
ம்.
ஆளுநர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க, ஆளுநர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ண போகுது?
அவரே இப்போ ஆமா.
அவரே சிக்கலில் இருக்கார், அதனால ஒன்றும் இல்லை.
ம்.
அச நீங்கள் வந்து அவரை என்னைக்கு நீங்கள் அமைச்சரை தூக்குறீங்களோ அதுதான் நீங்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட சமூ பெண் சமுதாயத்திற்கு மற்றும் தமிழக மக்களுக்கு திமுக சேர நல்லது. இதெல்லாம் தண்டனையே கிடையாது, அவ்வளோதான்.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா ஒரு கண் துடைப்பு தான் இதுதான். அந்த டைம்ல நான் வந்து நானும் ஆக்ஷன் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க.
கந்துடைப்பதெல்லாம் சும்மா, அவ்வளோதான் அவ்வளோதான்.
முடிச்சலாமா சார்?
பொன்முடியை நீக்குவதே இது வந்து அந்த சமூகத்துக்கு செய்கிற நல்லது, உண்மைதான்.
ம். தொடர்ந்து பேசுவோம் சார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க அடிக்கடி மக்கள்கிட்ட தெளிவா பேசினா மக்களும் ரொம்ப புரிஞ்சுப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
வணக்கம்.